السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பிறன்புமிக்கோனுமான ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். ஏக நாயனின் சாந்தியும் சமாதானமும் எம் பெருமகனார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் காட்டிய வழியின் அடிப்படையில் தங்களுடைய வாழ்வியலை அமைத்து கொண்ட நபி தோழர்கள், நபி தோழியர்கள் மீதும், நாம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே மனிதர்களை படைத்து அந்த மனிதர்களுக்கு வாழ்வையும் மரணத்தையும் இவ்வுலகத்தில் இறைவன் ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். இதற்கான காரணத்தை அல்லாஹ் திருக்குரானிலே சொல்கின்ற பொழுது, அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த, அவன்தான் வாழ்வையும் மரணத்தையும் படைத்தான். லியப்லுவக்கும் ஐயிக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் அழகிய செயலுக்குரியவர் யார் என்பதை சோதிப்பதற்காக அவன்தான் வாழ்வையும் மரணத்தையும் படைத்தான் என்று அல்லாஹ் திருக்குரானிலே சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த உலகத்திலே இறைவன் நம்மை படைத்தது, அதற்கான நோக்கம், காரணம், யார் அழகிய முறையில் தங்களுடைய செயல்களை அமைத்துக் கொள்கின்றார்கள், நல்லமல்களை தங்களுடைய வாழ்க்கையில் யார் அதிகப்படுத்துகிறார்கள் என்பதை சோதிப்பதற்காக தான். அப்ப இந்த உலகத்திலே நாம் செய்யக்கூடிய நல்லமல்களுக்கு மறுமையில் அதற்கான கூலியை இறைவன் தர இருக்கின்றான். அப்படி நல்லமல்களை செய்வதற்காக இந்த உலகத்திலே நமக்கு ஒரு வாய்ப்பை இறைவன் வழங்குகிறான்.
அதிலும் சில நேரங்களில் நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு இறைவனிடத்தில் அபரிமிதமான கூலியை நாம் பெற வேண்டும் என்பதற்காக சில நாட்களை, சில மாதங்களை இறைவன் புனிதமானதாக ஆக்கியிருக்கின்றான். அதற்கான காரணம், அந்த நாட்களில் அந்த மாதங்களில் நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மற்ற நேரங்களில் மற்ற நாட்களில் செய்யக்கூடிய அந்த நன்மைகளை விட கூடுதலான அதிகமான நன்மைகளை இறைவன் தருகின்றான். இப்ப ரமலான் மாதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்ப ரமலான் மாதத்தை அல்லாஹ் புனிதமாக சிறப்புக்குரிய ஒரு மாதமாக அல்லாஹ் ஆக்கி உள்ளான். அதற்கான காரணம் என்ன? அந்த மாதத்திலே நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கெல்லாம் இறைவனிடத்தில் அதிகப்படியான நன்மை இருக்கிறது. அதற்காக தான் ரமலான் மாதத்தை அல்லாஹ் புனிதமான அதிகமான நன்மைகளை நாம பெற வேண்டும் என்பதற்காகத்தான். அப்ப அதற்காக தான் அல்லாஹ் ரமலானை நமக்கு புனிதமான மாதமாக ஆக்கி உள்ளான். அந்த அடிப்படையில் இப்ப நாம துல்ஹஜ் என்ற ஒரு மாதத்திலே இருக்கின்றோம். இந்த மாதம் என்பதும் இறைவனிடத்திலே சிறப்புக்குரிய ஒரு மாதமாக இருக்கிறது. எந்த அளவிற்கு என்றால் இந்த மாதத்திற்கு சிறப்புகள் இருக்கிறது. இந்த மாதத்திலே இருக்கக்கூடிய ஆரம்ப 10 நாளுக்கும் பல சிறப்புகளை, அந்த நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை அல்லாஹ் வழங்குகிறான். அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், இன்ன இத்தத ஷுஹூரி இந்தல்லா ஹிஸ்னா அஷர ஷஹரன் ஃபி கிதாபில்லாஹி யௌம ஹலக்க சமாவாத்தி வல் அர்த். வானம் பூமி படைக்கப்பட்ட நாளில் இருந்து அல்லாஹ்விடத்திலே ஒரு ஆண்டுக்கு 12 மாதங்கள் என்று அல்லாஹ் நிர்ணயித்திருக்கிறான். இந்த ஒரு ஆண்டுக்கு 12 மாதம் என்பது மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்று கிடையாது. இறைவனே அந்த கணக்கை, அந்த எண்ணிக்கையை இறைவனை ஏற்பாடு செய்திருக்கிறான். இறைவனே அதை நிர்ணயித்திருக்கின்றான். அப்படிதான் அல்லாஹ் குர்ஆனை சொல்லுகின்றான். அப்படி சொல்லிவிட்டு அதற்கடுத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், மின்ஹா அர்பாத்துன் ஹுரும். ஒரு ஆண்டுக்கு 12 மாதங்கள் என்பது இறைவனிடத்திலே நிர்ணயிக்கப்பட்டதாக இருக்கிறது. அந்த 12 மாதங்களில் 4 மாதங்கள் புனித வாய்ந்தவை என்று அல்லாஹ் சொல்கின்றான். அந்த 4 மாதங்களில் ரமலான் மாதம் கிடையாது. ரமலான் மாதத்திற்கு வேற புனிதங்கள் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் சொல்கிறானே 4 மாதங்கள் புனிதம் வாய்ந்தவை என்று, அந்த 4 ரமலான் மாதம் வராது. அதே போன்று நபிகளார் பிறந்த அந்த மாதம் ரபியுல் அவ்வல், அந்த மாதமும் இந்த 4 மாதத்தினுடைய எண்ணிக்கையில வராது.
இந்த 4 மாதம் எது என்பதை பற்றி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விளக்கம் சொல்கின்றார்கள். அல்லாஹு தாலா 4 மாதங்கள் புனித மாதம் என்று சொல்கின்றான். ஆனால் திருக்குரானில் அந்த 4 மாதங்கள் எவை என்பது குரானில் கிடையாது. குரானை நம்ம தேடி பார்த்தா அந்த 4 புனித மாதம் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அது எங்கே இருக்கிறது என்று நம்ம தேடி பார்த்தால் அதுக்கான விடையை நம்ம குரானிலிருந்து பெற முடியாது. அதற்கான விடையை நாம பெற வேண்டும் என்றால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் இருந்து, அவர்களுடைய பொன்மொழிகள் இருந்தால் இதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இது ஏன் நான் சொல்கின்றேன் என்றால் இதுக்கான முக்கியமான காரணம் குரானோடு நபி வழியும் அவசியம். குரானுடைய வசனத்தை, சில வசனங்களை நாம முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் குரானை மட்டும் வைத்து நாம புரிந்து கொள்ள முடியாது. அதோடு நபி வழியும் அவசியம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அந்த செய்திகளையும் அதையும் நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுவும் மார்க்கத்தினுடைய ஆதாரம் தான். அப்போ அந்த அடிப்படையில புனிதம் வாய்ந்த அந்த 4 மாதங்கள் எவை என்பதை நபி அவர்கள் சொல்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், சலாசுன் முத்தவாலியாத்துன், தொடர்ந்து வரக்கூடிய 3 மாதங்கள், தொடர்ந்து வரக்கூடிய 3 மாதங்கள், துல்காதா, துல்ஹஜ்ஜி, முஹர்ரம், அடுத்து ரஜபு, ஷாபான் மாதத்திற்கு முந்திய மாதம் ரஜபு மாதம். இந்த 4 மாதங்கள் தான் அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த புனித வாய்ந்த 4 மாதங்கள். 4 மாதம் புனித வாய்ந்த அல்லாஹ் சொல்கின்றானே, அந்த 4 மாதங்கள் இதெல்லாம் ஒன்னு துல்காதா, அடுத்து துல்ஹஜ், அதுக்கு அடுத்த மாதம், அதற்கு அடுத்த மாதம் முஹர்ரம், இந்த மூன்றும் அடுத்து ஷாபானுக்கு முந்தைய மாதம் ரஜப், இந்த 4 மாதங்களும் புனித வாய்ந்தவை என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குர்ஆனுடைய வசனத்துக்கு விளக்கம் கொடுக்கின்றார்கள். இதுல பாருங்க, புனித வாய்ந்த அந்த 4 மாதங்களில எந்த மாதத்தை அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகின்றார்கள்? துல்ஹஜ். அப்ப அந்த மாதத்தில் தான் நாம இருக்கின்றோம். அப்ப அந்த மாதம் என்பது போர் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட ஒரு புனித வாய்ந்த ஒரு மாதம் என்பதை அந்த மாதத்தினுடைய சிறப்பாக நம்ம புரிந்து கொள்ளலாம். அதே போன்று இந்த மாதத்திற்கு இன்னும் பல சிறப்புகளை நம்ம இருப்பதை காண முடிகிறது. இஸ்லாம் என்பது 5 கடமைகளை கொண்டதாக இருக்கிறது. அந்த 5 கடமைகளில் இறுதியான கடமை, பொருளாதார வசதி பெற்றவர்கள், உடல் ரீதியான சக்தி பெற்றவர்கள் செய்ய வேண்டிய ஒரு கடமை ஹஜ் என்ற வணக்கம். அந்த ஹஜ் என்ற வணக்கத்தை நிறைவேற்றக்கூடிய மாதம் இந்த துல்ஹஜ் மாதத்தில் தான். துல்ஹஜ் மாதத்தினுடைய 8ஆம் நாளில் தான் ஹஜ்ஜுக்காக நாம் இஹ்ராம் கட்டுவக்கூடிய நிலை. அந்த ஹஜ்ஜினுடைய காரியங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் தான் செய்ய முடியும். அப்ப இஸ்லாத்தினுடைய இறுதி கடமையாக இருக்கக்கூடிய ஹஜ் என்ற வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹ் தேர்ந்தெடுத்த ஒரு மாதம் துல்ஹஜ் மாதம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பும் இந்த மாதத்திற்கு இருப்பதை நம்ம பார்க்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இறைவனுடைய நண்பராக தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணித்த ஒரு இறை தூதர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகங்களை, அவர்களுடைய வாழ்க்கையை நினைவு கூறக்கூடிய ஒரு மாதமாக, குறிப்பாக நம்ம அவருடைய வாழ்க்கையை எல்லா நாட்களிலும் நினைவு கூறினாலும் அதிகம் அதிகமாக இந்த நாட்களில், இந்த மாதத்தில் நாம் அதிகமாக நினைவு கூறுவோம். ஹஜ்ஜினுடைய வணக்கங்களாக இருக்கட்டும், குர்பானி போன்ற காரியங்களாக இருக்கட்டும், ஹஜ்ஜி பெருநாளாக இருக்கட்டும், இது எல்லாமே என்ன? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை நினைவு கூறுவதுதான், அவர்கள் செய்த தியாகத்தை நினைவு கூறுவதுதான், அவர்கள் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக இறைவனுக்கு அடிபணிந்த நிலையில் ஆக்கி கொண்டார்கள் என்பதை நினைவு கூறுவதற்காக தான் இந்த காரியங்கள் எல்லாம். அப்ப அது இந்த மாதத்தில் அதிகம் அதிகமாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையை நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. அதுபோன்று அல்லாஹு தாலா திருக்குரானை முதன் முதலாக அருளப்பட தொடங்கியது ரமதான் மாதம். இன்னா அன்சல்னா ஃபீ லைலத்துல் கத்ர், அல்லாஹ் சொல்கின்றான், இந்த குர்ஆனை நாம் லைலத்துல் கத்ர் என்ற இரவிலே அருளினோம். அப்ப இந்த லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய இரவு ரமதான் மாதத்தில் இருக்கிறது. முதன் முதலாக அருளப்பட தொடங்கிய அந்த திருக்குர்ஆன் நபிகளாருடைய வாழ்க்கையில 40 வயசா இருக்கும் பொழுது இந்த குர்ஆன் அருளப்பட தொடங்கியது. நபிகளார் 63வது வயசுல இந்த உலகத்தை விட்டு அவர்கள் சென்றார்கள். கிட்டத்தட்ட 23 ஆண்டுகள் நபியாக அவர்கள் வாழ்ந்தார்கள். அந்த 23 ஆண்டு காலங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த திருக்குர்ஆன் நபிகளாருக்கு அருளப்பட்டது. அப்படி அருளப்பட்ட அந்த திருக்குர்ஆன் இந்த மார்க்கம் முழுமைப்படுத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட அந்த நாள் இந்த மாதத்தில் தான் இருக்கிறது. நான் இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்திட்டேன், என்னுடைய அருளை நான் நிறைவு செய்து விட்டேன் என்று இறைவன் அறிவிக்கின்றானே, அந்த அறிவிப்பு எந்த மாதத்திலே எந்த நாளிலே அருளப்பட்டு அறிவிக்கின்றான்? இந்த மாதத்தில், இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 9ஆம் நாளில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா பெருவழியிலே நிற்கின்ற பொழுது அப்பொழுதுதான் இந்த அறிவிப்பு இறைவன் புறத்திலிருந்து அருளப்படுகிறது. அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய தினம் இந்த மார்க்கத்தை உங்களுக்காக நான் பரிபூர்ணமாக ஆக்கிவிட்டேன், என்னுடைய அருளை நான் பூரணமாக்கிவிட்டேன் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய அந்த செய்தி நபிகளார் 9ஆம் நாளிலே, துல்ஹஜ் மாதத்தினுடைய 9வது நாளிலே அரஃபா பெருவழி நிற்கின்ற பொழுது அல்லாஹ் அருளுகிறான். எந்த அளவிற்கு என்றால், இதை பற்றி ஹதீசுகளில் பார்க்கும் பொழுது ஒரு யூதர் உமர் அவங்கள்ட்ட வந்து கேட்கிறாங்க, சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, குர்ஆனிலே ஒரு வசனம் இருக்கிறது, அந்த வசனத்தை நீங்கள் ஓதுகிறீர்கள், அந்த வசனம் நாங்கள் வேதமாக கருதக்கூடிய நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்ட அந்த தௌராத் வேதத்திலே அந்த வசனம் இருக்குமேயானால் அந்த வசனம் எந்த நாளிலே இறங்கியதோ அந்த நாளை நாங்கள் பெருநாளாக கொண்டாடி இருப்போம், எங்களுடைய பண்டிகை நாளாக நாங்கள் ஆக்கியிருப்போம். அப்படிப்பட்ட ஒரு வசனம் குர்ஆனிலே இருக்கிறது, எங்களுக்கு அருளப்படலை. தௌராத் வேதத்தில் அந்த வசனம் அருளப்படலை. அது எந்த வசனம்? இதுதான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும். அப்ப உமர் அவங்க சொல்றாங்க, இந்த வசனம் எப்பொழுது அருளப்பட்டது, இந்த வசனம் எங்கே அருளப்பட்டது, இந்த வசனம் அருளப்படுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் எங்கே இருந்தார்கள் என்பதெல்லாம் எனக்கு தெரியும் என்று சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த வசனம் நபிகளார் அரஃபா பெருவழியில் இருக்கின்ற பொழுதுதான் அருளப்பட்டது, எங்களுக்கும் அது சிறப்புக்குரிய நாளுதான் என்று உமர் அவங்க சொல்றாங்க. அப்போ இவ்வளவு பெரிய சிறப்புகள் எல்லாம் இந்த மாதத்திற்கு இருக்கிறது. இதை நாம முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். அது அடுத்து இந்த மாதத்தினுடைய ஆரம்ப 10 நாளுக்கு இன்னும் தனி சிறப்புகளை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொல்லி தருகின்றார்கள். எந்த அளவுக்கு பார்க்கின்றோம், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான், ஒல் ஃபஜ்ர், அதிகாலையின் மீது சத்தியமாக, வலையாலின் அஷர், 10 இரவுகள் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தஆலா சத்தியமிட்டு சொல்கிறான். பொதுவாக அல்லாஹு தஆலா ஒரு பொருளை குறிப்பிட்டு சத்தியமிடுவான் என்றால் அதனுடைய மகத்துவத்தை, அதனுடைய சிறப்பை, அதனுடைய மதிப்பை மக்கள் உணர வேண்டும் என்பதற்காக தான் அல்லாஹ் சத்தியமிடுவான். அப்ப அந்த அடிப்படையில வளையாளின் அஷர், 10 இரவுகள் மீது சத்தியமாக என்று சொல்கின்றான். இந்த 10 இரவுகள் எது என்பதை பற்றி குர்ஆனுக்கு விளக்குரை சொல்லக்கூடிய சொல்கின்றார்கள், அது துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்ப 10 நாட்கள் தான். துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்ப 10 நாட்களை தான் அல்லாஹ் சொல்கின்றான் 10 இரவுகள் என்ப. அப்போ அந்த இரவு, அந்த 10 நாட்களுக்கும் அந்த 10 இரவுகளுக்கும் அல்லாஹ்விடத்தில் ஒரு தனி மதிப்பு இருக்கிறது, ஒரு சிறப்பு இருக்கிறது என்பதை நாம புரிந்து கொள்ளலாம். எப்படி ரமதான் மாதத்திற்கென்று அல்லாஹ் தஆலா புனிதத்தை, சிறப்பை அல்லாஹ் கொடுக்கின்றானோ அதுபோன்று இந்த துல்ஹஜ் மாதத்திற்கும் துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்ப 10 நாளுக்கும் சிறப்புகளை வழங்குகிறான். அடுத்து பார்க்கின்றோம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுகின்றார்கள், மல் அமலு ஃபி ஐயாமில் அஷர் அஃதலு மினல் அமலி ஃபி ஹாதிஹி. இந்த 10 நாட்களும் செய்யக்கூடிய அமல்கள் என்பது மற்ற நாட்களில் செய்யக்கூடிய அமல்களை விட அல்லாஹ்விடத்தில் மிகவும் நெருக்கமானது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள். இந்த 10 நாட்களும் ஒரு மனிதர், ஒரு அடியார் செய்யக்கூடிய அமல்கள் என்பது அல்லாஹ்விடத்தில் மிகவும் நெருக்கத்தை தரக்கூடியது, அல்லாஹ்விடத்தில் அதிகப்படியான நன்மையை தரக்கூடியது மற்ற நாட்களில் செய்யக்கூடிய அமலை விட என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகின்றார்கள். அப்படி குறிப்பிட்ட உடனே ஒரு சஹாபாக்கள் கேட்கிறாங்க, வலல் ஜிஹாத், ஜிஹாத்தை விடவுமா, அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்வதை விடவுமா இந்த 10 நாட்கள் செய்யக்கூடிய அமல்கள் என்பது அல்லாஹ்விடத்தில் மிகவும் சிறந்தது, மிகவும் நெருக்கமானது என்று கேட்கின்றார்கள். அப்படி கேட்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், வலல் ஜிஹாத், ஜிஹாத்தை விடவும் தான், அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்வதை விடவும் தான் சிறந்தது. அதே கட்டத்தில் இல்லா ரஜுலுன் ஹரஜ யுகாத்திரு பி நஃப்ஸிஹி வ மாலிஹி ஃபலம் யஜிப் பிஷையின், ஒருவர் அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்வதற்காக செல்கின்றார், சென்று அவர் அவருடைய உயிரையோ அவர் கொண்டு போன பொருளாதார செல்வத்தையோ அவர் திரும்ப கொண்டு வரவில்லை, அந்த போர்க்களத்திலேயே அவர் கொல்லப்பட்டு ஷஹீதாக்கப்படுகின்றார் என்றால் அவருக்கு அல்லாஹ்விடத்தில் தனி அந்தஸ்து இருக்கிறது என்று நபி அவங்க சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு பாருங்க, அல்லாஹ்வுடைய பாதையில போருக்கு செல்வதை விட இந்த 10 நாட்களும் செய்யக்கூடிய அமலுக்கு அல்லாஹ்விடத்தில் அதிகப்படியான சிறப்பு இருக்கிறது, ஒரு நெருக்கம் இருக்கிறது. அப்ப இந்த 10 நாட்களையும் நம்ம வீணாக கழித்து விடக்கூடாது, அதிகப்பதிகமான நன்மைகளை நம்ம செய்யணும். அது நன்மைனா என்ன? சுன்னத்தான தொழுகைகளை தொழுவது, திருக்குர்ஆன் ஓதுவது, தான தர்மங்கள் செய்வது, அதே போன்று திக்ர் செய்வது. சும்மா இருக்க நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், இது போன்ற திக்ர்களை, லா இலாஹ இல்லல்லாஹ், இது போன்ற திக்ர்களை அதிகப்படுத்துவது. அதே போன்று தான தர்மங்கள், குறிப்பாக நற்காரியங்களுக்காக நம்முடைய பொருளாதாரத்தை அள்ளி கொடுப்போம். எப்படி ரமதான் மாதத்திலே தர்மங்கள் செய்கின்ற பொழுது அல்லாஹ்விடத்தில் அதிகப்படியாக கூலி இருக்கிறதோ, அதே போன்று இந்த 10 நாட்களும் நாம செய்யக்கூடிய அந்த தான தர்மத்திற்கும் அல்லாஹ்விடத்தில் அதிகப்படியான நன்மை இருக்கிறது, அல்லாஹ்விடத்தில் மிகவும் நெருக்கத்தை பெற்று தரக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த நாட்களில் அதிகப்படியாக ஏழை எளிய மக்களுக்காக, பள்ளிவாசலுக்காக, நற்காரியங்களுக்காக, அறப்பணிகளுக்காக நம்முடைய பொருளாதாரத்தை அதிகப்படியாக அள்ளி கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேணும். அப்படி கொடுத்தோம் என்றால் அது அல்லாஹ்விடத்தில் அதிகப்படியான நன்மைகளை, இறைவனுடைய நெருக்கத்தை அது பெற்றுத் தருகிறது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப அந்த அடிப்படையில பாருங்க, இப்போ நம்முடைய ஒரு ஏராளமான நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில் செய்து கொண்டே இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக இந்த 10 நாட்கள் அதிகப்படியாக நம்முடைய அமல்களை வீணாக நம்முடைய நேரங்களை காலங்களை கடத்தி விடாமல் இருக்கக்கூடிய நாட்களை நம்ம பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று நோன்பு வைத்துக் கொள்ளலாம், அது போன்று திக்கர்கள் செய்வது, இது போன்ற காரியங்களில் நம்ம அதிகப்படியாக ஈடுபட வேண்டும். அடுத்து முக்கியமான ஒன்று, இப்போ நம்முடைய மதீனா கிளை சார்பில், இப்போ மதீனா கிளையில இதுவரையும் நாம வந்து வாடகை பில்டிங்கில் நம்முடைய மர்க்கஸ் இயங்கி வருகிறது. சொந்தமாக நாம இடம் வாங்குவதற்கு முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப இடத்தினுடைய மதிப்பு பார்த்தா 35 லட்சம் ரூபாய். இப்ப இந்த நேரத்தில் நாம இந்த பள்ளிவாசல் இடம் வாங்குவதற்காக நம்முடைய பொருளாதாரத்தை நம்ம கொடுப்போம் என்றால், இப்ப நாம ஒரு சதுர அடிக்கு 5000 ரூபாய், அது போன்று ஒரு முசல்லாவுடைய இடத்துக்கு 40,000 ரூபாய் இப்படி வசூல் செய்யப்பட்டு வருகிறது. என்னன்னா இது நம்ம இது மாதிரியாக இந்த நேரத்துல நாம ஒரு நியத்து வைக்கிறது அல்லது இதுக்காக நாம கொடுக்கிறது, இப்படி நாம செய்தோம் ஆனால் அல்லாஹ்விடத்தில் அதிகப்படியான நன்மை பெற்று தருது. எந்த அளவுக்குன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பொதுவாக யார் அல்லாஹ்வுடைய ஆலயத்தை எழுப்புகிறாரோ அவருக்கு சொர்க்கத்தில் அல்லாஹ் மாளிகை எழுப்புகிறான். நிலையான வாழ்க்கை, அழிவில்லாத வாழ்க்கையில சுவனத்திலே. இதுல ரெண்டு செய்தி நம்ம பார்க்கின்றோம். அல்லாஹ்வுடைய ஆலயத்துக்கு நாம ஆலயத்தை எழுப்பினால், அதற்காக உதவி செய்தால் சொர்க்கம் உறுதி, சொர்க்கம் உறுதியாகி விடுகிறது. அடுத்து அந்த சொர்க்கத்திலே மாளிகை அல்லாஹ் தருகின்றான். இரண்டு விதமான சிறப்பு. மறுமை வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். சொர்க்கம் கிடைக்கிறது என்றால் அவர் வெற்றியாளர் தானே, அதான் உண்மையான வெற்றி. அப்ப அந்த வெற்றியை அல்லாஹ் தஆலா இதுக்காக நம்ம உதவி செய்கின்ற பொழுது அல்லாஹ் வழங்குகிறான். நம்முடைய பொருளாதாரத்தை நம்ம ஒரு 5000 ரூபாய் நம்ம கொடுக்கிறோம், அல்லது நம்முடைய குடும்பத்தை சார்பில் ஒரு 40,000 ரூபாய், அந்த நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு 1 லட்சம் ரூபாய் 2 லட்சம் ரூபாய் இப்படி நம்ம கொடுக்கிறோம் என்றால், இது நமக்கு இந்த நேரத்தில் கொடுக்கின்ற பொழுது அதிகப்பட நன்மை ஒரு பக்கம் இருக்கிறது. அடுத்து சொர்க்கத்தை அல்லாஹ் நமக்கு பரிசாக தருகிறான். அந்த சொர்க்கத்திலே மாளிகை அல்லாஹ் பரிசாக தருகிறான். இறைவனுடைய வாக்குறுதி என்பது உண்மையான வாக்குறுதி. இந்த உலகத்திலே மற்ற மற்ற தலைவர்கள் சொல்வதை போன்று ஏமாற்றத்துக்குரிய வாக்குறுதி அல்லாஹ் அளிக்க மாட்டான். அப்ப நாம அந்த எண்ணத்தோடு, தூய்மையான எண்ணத்தோடு இந்த காரியத்தை நாம் உதவி செய்கின்ற பொழுது அல்லாஹ்விடத்துல நமக்கு அதிகப்படியான கூலி இருக்கிறது. அதுபோன்று நாம மரணித்த பிறகும் இந்த பள்ளிவாசல் இயங்குமையானால் ஒரு 1000 ஆண்டுகள் இந்த பள்ளிவாசல் இயங்கி வருகிறது, நாம உதவி செய்கிறோம். நாம மரணித்து ஒரு 1000 ஆண்டுகள் ஆகிவிடுகிறது. இப்ப 2000த்துல இருக்கிறோம். நாம மரணித்து 3000 ஆண்டுகள் ஆன பிறகும் பள்ளிவாசல் இயங்கும் ஆனால் அந்த 1000 ஆண்டுகளும் செய்த அந்த தொழுதிருப்பாங்களே, அந்த பள்ளிவாசல் இருக்கிறதே, அதனுடைய நன்மைகள் எல்லாம் அதற்காக நம்ம உதவி செய்திருப்போமே, ஒரு 5000 ரூபாய் போட்டிருப்போமே, அந்த நன்மை அப்படியே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நாம மன்னரை வாழ்க்கைக்கு போயிருவோம். ஆனால் நாளைக்கு மறுமையில் அல்லாஹு தஆலா நம்ம கண்ணு முன்னாடி காட்டும் பொழுது பெரிய குவியலாக அந்த நன்மைகள் குவிந்து கிடக்கும். ஏன்? நாம வாழும் பொழுது செய்த நன்மைகள் குறைவாகத்தான் இருக்கும். நாம இந்த நிலையான தர்மத்தை செய்து விட்டுகின்ற பொழுது அந்த காரியம் உலகத்தில் இருக்கின்ற வரை அதனுடைய நன்மைகள் நமக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். எனவே இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த பள்ளிவாசலுக்காக இடம் வாங்குவதற்காக உங்களுடைய பொருளாதாரத்தை தாராளமான முறையில் தாருங்கள். அதுபோன்று இந்த 10 நாட்களிலும் அதிகப்படியான அமல்களை நாம செய்து இறைவனிடத்தில் வெற்றி பெறக்கூடிய நிலை நம்முடைய வாழ்க்கை ஆக்கிக் கொள்ள வேண்டும். இறைவன் விரும்பக்கூடிய அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டு இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள வேண்டும் கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஷ்ஹது அன் லா இலாஹ.